என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் Karuppan உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன் வாழ்க்கையில் உனக்கு மறக்க முடியாத ஒரு அதிசக்தி வாய்ந்த செய்தியாக இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, உன்னை தேடி ஒரு பெண் இன்று உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றாள். யார் தடுத்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்று சொல்லி இவள் அடம் பிடித்து கொண்டிருக்கின்றாள். அப்படி எந்த விஷயத்தை இவர்கள் நடத்தப் போகிறார்கள், உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் நடக்கப் போகிறது என்பதையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சற்றென்று உனக்கு என் பிள்ளை நான் புரிந்து கொள்ள முடியாதல்லவா? ஆனால் உனக்கு புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும்போது நிச்சயமாக தெய்வத்திடமிருந்து ஏதாவது ஒரு வகையில் நீ புரிந்து கொள்வாய். ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். அப்படிதான் இன்றும் உன் வாழ்க்கையில் நான் சொல்ல போகின்ற செய்தியானது நிச்சயமாக பல மாற்றங்களை உனக்கு கொடுக்க போகின்றது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று என் பிள்ளை நினைத்து நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். முன்பாக இந்த Karuppan உனக்கு அதனை சொல்லிவிடுகிறேன். உன்னை சுற்றி சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்றவர்கள் யார் என்றும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பதெல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நினைப்பவர்கள் இங்கு சிலர். அதே நேரத்தில் உனக்கு நல்லதை கெடுதல் செய்ய வேண்டுமென்றால் மட்டும் ஓடோடி வருவார்கள். 1000 பேர் இந்த மனிதர்களுக்குள் இருக்கின்ற போட்டிகளும் பொறாமையும் ஒருபோதும் இன்னொருவருக்கு நல்லதை நடத்தி விரும்புவதில்லை. யாருக்கும் நல்லது நடந்தாலும் அதை கண்டு இவர்கள் பொறுப்பும் இல்லை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் அப்பன் Karuppan உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருக்கின்ற இந்த பெண்ணானவள் என்ன செய்ய போகிறாள் என்பதையும் நீ விளக்கி சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை சற்றென்று ஏற்றுக்கொள்ள நிச்சயமாக அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி என் குழந்தை நீ சிந்திக்க வேண்டும். அப்பன் கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் இருப்பதை உணர்ந்து Karuppan உனக்கு செய்கின்ற விஷயங்களை என்னவென்று புரிந்து அதற்கு ஏற்றார் போல நீ உனக்கான வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டு நீ செய்ய வேண்டும். என் பிள்ளையே, அப்பன் நடத்துகின்ற விஷயங்கள் உனக்கு புரிகின்றதா? புரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கையில் முழுமையும் உன் கைகளில் கிடைக்கும் போது நிச்சயமாக உன்னை சுற்றி நடந்தது என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய்.
எதற்காக இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை துன்பங்கள் வந்தது என்பதையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். Karuppan உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற நாடகங்களும் இந்த Karuppan உன் வாழ்க்கையில் ஆடிய ஆட்டங்களும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரியும். என் அன்பு பிள்ளையே, எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை ஒரு நேரத்தில் சரியான விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றது. எல்லோருக்குமான சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை கொடுக்கத்தான் செய்கின்றது. ஆனாலும் என்னவோ யாருக்குமே நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் மட்டும் என்னவென்று புரிவது கிடையாது. எல்லோருமே தன் வாழ்க்கையை நடப்பது என்னவென்று தெரிந்து கொள்வதும் கிடையாது. நல்ல நேரம் வந்து விட்டால் எல்லாம் நல்லதாகவே மாறிவிடும். எல்லா பிரச்சனைகளும் ஒன்றில்லாததாக மாறிவிடும். என் குழந்தையை உன்னை சுற்றி நான் வரும்போது எதையுமே என் குழந்தை நீ எப்போதுமே சிந்திக்காமல், எந்த ஒரு விஷயங்களை பற்றியுமே என் பிள்ளை நீ யோசிக்காமல் உன்னோடு இருந்து நான் உனக்கு தருவதை எண்ணி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. நான் எவ்வளவுதான் உன்னை பொத்தி பொத்தி பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்தில் நீ ஒரு தவறை செய்து விடுகின்றாய். இந்த தவறுகள் இந்த வாழ்க்கையில் உன்னை கேள்விக்குறியாக நிறுத்திவிட்டு வைத்து விடுகின்றது. அது மட்டுமல்ல, உன் இல்லத்தின் வாசலுக்கு இது போன்று ஏதேனும் ஒருவர் வருவதை அது ஊக்குவிக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று யோசித்துப்பார். நீ நன்மைகளையும் செய்திருக்கின்றாய், தீமைகளையும் செய்திருக்கின்றாய். நீ செய்த நன்மைக்கு பலனாக இந்த பெண் உன் இல்லத்தின் வாசலுக்குள் வருகின்றாரா, அல்லது நீ செய்த தீமையின் பலனாக ஒரு பெண் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருக்கிறாரா என்பதை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு செய்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக என் பிள்ளை நீ ஏதாவது ஒரு முன்னேற்றம் உனக்கு இருக்கும். அதே போலதான் இன்று நான் சொல்ல போகின்ற இந்த விஷயத்தை கேட்ட பிறகும் இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் உனக்கு தெரியும். உன்னுடைய மனது நிச்சயமாக தெளிவடைந்துவிடும். உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற இந்த பெண் அத்தனை மாற்றத்தையும் உனக்கு கொடுக்க போகின்றாள். அவள் இந்த விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருக்கின்றாள். எத்தனை பெரிய சக்திகள் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்திவிட முடியாதல்லவா? ஆனால் என் குழந்தையே, இவள் வந்தது உனக்கு நல்லதா கெட்டதா என்பதையும் இந்த Karuppan உன்னிடம் சொல்வதை கேட்டு நீ புரிந்து கொள். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, இனிமேல் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உன் அப்ப நான் இருக்கின்றேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும்.
அதே சூழ்நிலையில் மற்ற விஷயங்களை எல்லாம் நீ பெற வேண்டும் என்று முடிவு செய்யும் போது அந்த முயற்சியில் உன்னுடைய முழு மனதும் அங்கே இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உன் வசமாக மாறிவிடும். எல்லா நேரத்திலும் என் பிள்ளை நீ நான் நினைத்ததையெல்லாம் சாதித்து நான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்து எப்போதும் நான் என்னவாக இருக்கிறோம், நாம் என்னவாக நினைக்கின்றோம் என்பதை பற்றியே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்ற வேளை இது. நம் வாழ்க்கைக்கென நாம் எத்தனையோ தெய்வங்களை வணங்கி கொண்டிருக்கின்றோமே, ஆனால் யாருமே நாம் வேண்டுதலை செவிசாய்த்து கேட்கவில்லையே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த Karuppan இன்று உனக்கு சொல்ல வந்த செய்தி, நீ செய்த நன்மையின் பலனாக, நீ செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் இந்த பெண் உன்னை தேடி வந்திருக்கிறாள் என்று. அப்படியானால் நீ கேட்ட சக்தி எதுவும் உன் இல்லத்தில் வரவில்லை. கெட்ட சக்தி வந்துவிட என்றால் நல்ல சக்தி இன்று உன் இல்லத்தின் வாசலில் நிற்கிறது என்றுதான் அர்த்தம். அந்த நல்ல சக்தியின் பலனமாகத்தான் என் பிள்ளை நீ வணங்கியதோடு மட்டுமல்லாமல் இந்த வார்த்தைகளுக்கும் மதிப்பு கொடுத்து பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நீ செய்திருக்கின்றாய். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று என் பிள்ளை நீ யோசிக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை மட்டும் சரியாக புரிந்து கொண்டு எப்போதுமே நமக்கு நாம் மனதார நம்பினாயல்லவா, அப்படியானால் உன்னுடைய நம்பிக்கைக்கு நிச்சயமாக இன்று இந்த தெய்வம் நான் உன்னின் இல்லத்தில் வாசலில் வந்திருக்கின்றது. இந்த தெய்வம் யார், இவர்கள் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருவதற்கான காரணம் என்னவென்பதையும் நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, Karuppan நடத்திய விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்று மாற்றங்களையும் கொடுத்து கொண்டிருக்கும் போது இந்த பெண், அந்த பெண் தெய்வம் சேர்ந்து விட்டு உனக்கு வாழ்க்கையில் நன்மைகளை செய்ய தொடங்கிவிட்டால் சற்றென்று நீ நினைத்த இலக்கை என்னால் உன்னால் அடைந்து விட முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் சற்றென்று உன்னால் நடத்திவிட முடியும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். அப்பேற்பட்ட அந்த பெண் யாராக இருக்க முடியும் என்று உனக்குள் ஏதாவது ஒரு கற்பனை இருக்கின்றதா? என் அன்பு குழந்தையே, வேறு யாரும் கிடையாது. இப்போது சமீப காலமாக ஒரு பெண் தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கின்றாய். அவர்கள்தான் நல்லது நடக்கும் என்று நம்பி அவர்கள் பதமே கதி என்று நீ சரணடைந்திருக்கின்ற அந்த தெய்வமான அந்த வராகி அம்மாதான் உனக்காக உதவியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றாள். இந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, என் பிள்ளை நாம் நினைத்ததையெல்லாம் பெற்று நம் வாழ்க்கைக்குரிய அத்தனையும் நம்பிக்கையெல்லாம் பெற்று எப்போதும் போல நீ நல்லபடியாக இருந்து கொண்டிருப்பாய். இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். எதிர்வரக்கூடிய நாள்கள் என்றும் என்றென்றும் உன்னுடைய நம்பிக்கையை நிச்சயமாக உனக்கு மேன்மைப்படுத்தும். நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போவதாக வராகி அம்மா என்னிடத்தில் சொல்லியிருக்கின்றாள். அவள் உன் இல்லத்தின் வாசலுக்கு ஏற்கனவே வந்து விட்டாள் என்று நீ முதலில் புரிந்து கொண்டு இன்று அவர்களை மனதார நீ உள்ளே அழைக்க வேண்டும். Karuppan சொல்லும் போது என் பிள்ளை நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? கருப்பா, உன்னால் முடியாததா? நீ செய்ய மாட்டாயா? வராகி அம்மா வந்து செய்வார் என்று சொல்லியிருக்கிறாய் என்று கேட்கலாம். என் பிள்ளை, நீ அத்தனை தெய்வங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை செய்து கொண்டிருப்பார்கள். நீ எல்லா தெய்வங்களையும் கையெடுத்து வணங்கும் போது எந்த ஒரு தெய்வத்தையும் உயர்ந்து என்றோ குறைந்தவர்கள் என்றோ என்று நீ மதிப்பிடக்கூடாது. தெய்வம் எல்லோருக்கும் ஒன்றுதான், ரூபங்கள் தான் வெவ்வேறாக இருக்கும் என்பதை புரிந்து கொள். இன்று இந்த நாளில் வராகி அம்மா உனக்கு நிச்சயமாக அவரிடத்தில் உனக்கான வேண்டுதல் நிறைவேற்றுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை அல்லவா? இவர்களுக்கு சக்தி அதிகமாக இருக்கும் போது எப்படி இந்த கந்த பெருமானுக்கும் அதிகமாக சக்தி இருக்கின்றதோ, எப்படி இந்த விநாயக பெருமானுக்கு சக்தி அதிகமாக இருக்கின்றதோ, இந்த சிவராத்திரியில் சிவபெருமானுக்கும் பிரதோஷத்தில் நந்தி தேவருக்கும் அஷ்டமி திதியில் கால பைரவருக்கும் அதிகமாக சக்தி இருக்கிறதோ, எப்படி அந்த நாளில் வணங்கும் போது உனக்கான தெய்வங்களை நீ நம்புகின்றாயோ, அதுபோலதான் இந்த நாளும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இவரிடத்திலிருந்து நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவு வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை இது போன்று எப்போதும் துன்பங்களும் துயரங்களுக்கும் மத்தியில் சென்று கொண்டிருக்காமல் இனி உனக்கு நடக்க போகின்ற நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ வணங்குகின்ற ஒவ்வொரு தெய்வங்களும் நடத்தி கொடுப்பார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். Karuppan சொன்னதை உணர்ந்திருப்பாய். நிச்சயமாக என் பிள்ளை நீ இந்த வராகி அம்மாவை வணங்குவதற்கு நீ மறந்து விடாதே. நான் ஒவ்வொரு முறையும் முன்னால் நின்று வந்து நிற்கும் போது எந்த ஒரு பொய்யும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பதில்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் நிறைந்திருக்க மறைந்திருந்து கிடைக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி நின்ற உண்மைகள் அதிகமாக இருக்கின்றது. என்னவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்போதும் தயாராக இரு. நீ உன் மனதை திடப்படுத்தினால்தான், நீ உன்னுடைய மனதை தைரியப்படுத்தினால்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற எல்லா விஷயங்களும் மிகுதியான நன்மைகளை கொடுக்கும் என்பதை என் குழந்தை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நீ விலகி நிற்க வேண்டாம். எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி நிற்க வேண்டாம்.
உனக்கு தெய்வத்தின் துணை இருக்கும் போது நீ எந்த இடத்திலும் கலங்கி நிற்காதே. எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்று இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் உன்னோடு இருக்கும்போது இப்போது இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறார் என்கின்ற வார்த்தைகளை கேட்டுவிட்ட பிறகும் என் பிள்ளை நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்து விட்டதல்லவா? இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். அதுபோல வராகி அம்மாவினுடைய அன்பும் அருளும் உன்னை கைவிடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தவறுகள் செய்பவர்களை தெய்வம் தண்டிப்பது இருப்பது கிடையாது. அந்த தவறுகளை தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அதை உணர்ந்தவதைதான் தெய்வம் தண்டிக்கின்றது என்பதை முதலில் புரிந்து கொள். தான் செய்த தவறினால் இன்னொருவருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறது என்று தெரிந்த பிறகு கூட அதை உணராமல் மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கஷ்டங்களை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, நீ இதை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். எல்லாம் நமக்கு இனி வருகின்ற உனக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். நேரம் வந்து விட்டது. வாழ்க்கையின் வெற்றி வந்து தொடரப் போகின்ற தருணம் வந்து விட்டது. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன்னை வந்து சேரப்போகின்ற இந்த தருணத்தில் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ எதையும் வாழ்க்கையில் விட்டு விடாதே. உனக்கான நன்மைகளை எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனி எப்பேற்பட்ட துன்பத்திலும் என் பிள்ளை நிச்சயமாக உன்னை மீட்டெடுக்க உன் Karuppan நானும் வணங்கிய தெய்வங்களும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதை நீ புரிந்து கொண்டு தேவையில்லாத எதையும் போட்டு உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. இந்த மனிதர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களை எல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ வருத்தப்படாதே. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்கு தான் என்பது உன் மனதில் எப்போதும் நிலை நின்று இருக்கட்டும். நான் தருவதை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன் என்பதை புரிந்து கொள். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.